இப்போ நீங்கள் சைடில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஸோ இந்த கண்ட்ரியெல்லாம் வந்து எது கொடுத்துருக்கேன் அப்படின்றது ஒரு சின்ன சஸ்பென்ஸு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு தெரியும், ஸோ எந்த அளவுக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து அது எந்த இடத்துல போய் நின்றுருக்கு அப்படின்றத அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து இந்த பருவகால விசா, சீசனல் விசா, இந்த சீசனல் விசா வந்து யாருமே போனதில்லை, போயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே. ஆனால் இப்போ நீங்களே வந்து மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம், 30 நாள் விசா அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, எப்படி அப்படின்னு நீங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அந்த கேள்வி வரும். ஸோ அதுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் வந்து இருக்குது. எல்லா நேரத்துலையும் நம்மளும் கரெக்டாக பண்ண மாட்டோம்ல, ஏதாவது இடத்துல தப்பு பண்ணுவோம்ல, அப்படி நான் தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தரலாம். ஓகே, அடுத்தது வந்து இந்த சிவி வந்து எந்த அளவுக்கு முக்கியன்றதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல. இப்போ சிவி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். சில பேர் நம்ம சொல்றதை வச்சு ரெடி பண்றாங்க, சில பேர் அனுப்புறாங்க, செக் பண்ணி சொல்லுங்க நான் கரெக்டாக ரெடி பண்ணியிருக்கேனா அப்படின்ட்டு. ஓகே, இதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன், கரெக்டாக நான் வந்து அப்ளை பண்றேன், ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு விஷயத்தை நீங்க நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியாவில் ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வந்து எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களோட சிவியை அனுப்புங்கன்னு சொல்றாங்க. நீங்கள் சிவியை அனுப்புறீங்க. அனுப்புற எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு இன்டர்வியூ வந்துருதா? அனுப்புற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகி நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்களா? எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது நீங்கள் அந்த வேலைக்கு தகுதியான ஆள் இல்லை அப்படின்றது அர்த்தம் கிடையாது, சரிங்களா? ஏதாவது ஒரு இடத்துல உங்களோட பெட்டர் கேண்டிடேட் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கலாம். அதாவது உங்களோட நல்லா படித்தவங்களா இருந்திருக்கலாம், உங்களோட வயசு கம்பளம் கம்மியாக இருந்திருக்கலாம், இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தோட அவங்க சம்பளம் கம்மியாக கோட் பண்ணிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ரீசன்ஸ் வந்து இருக்கும். அதுக்காக உங்களுக்கு வேலையே கிடைக்காது, வேலைக்கு நீங்கள் தகுதியே இல்லை அப்படின்ற அர்த்தம்லாம் கிடையாது. யதார்த்தத்தை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க ரெடி பண்ண சிவி தவறா கூட இருந்திருக்கலாம், சரிங்களா? இதே தான் வெளிநாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓவர்சீஸ் அப்படின்னும் போது பல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்ப இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து டபுள் மடங்கு அங்க வந்து அதிகமா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த கன்சல்டிங் நான் சில விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்றேன் நான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது இந்த கன்சல்டிங் வந்து நீங்க என்கிட்ட பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து எங்க டீம்ல இருந்து ஒரு சர்வீஸ் கால் வந்து வந்துட்டு இருக்கு. அது எங்க டீம்ல இருந்து தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது இது வந்து இதுவரையிலும் நான் இது மாதிரி சொன்னதே கிடையாது. ஸோ இது இப்படி பண்ண போறோன்றதும் சொல்ல கிடையாது. நாங்க எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையை வந்து தெளிவா நாங்க பண்றோம் அப்படின்றதுக்கானது தான். அதாவது கன்சல்டிங்ல நீங்க வந்து எப்படி வந்து வேலையை தேடணும், ஸோ என்னென்ன வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு, இருக்கா இல்லையா, எப்படி நீங்க ஃபாலோ பண்ணணும், எப்படின்னா ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த சர்வீஸ் கன்சல்டிங்ல நீங்க என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்றதான் அந்த சர்வீஸ் காலோட நோக்கம். அவங்க ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கேட்கறது அதை மட்டும் தான் கேட்பாங்க, சரிங்களா? நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா, என்னென்ன டிஸ்கஸ் பண்ணீங்க, அந்த ப்ராசஸை கரெக்டா பண்றீங்களா, அதுல ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுதா அப்படின்றத கேட்கறதுக்காக தான் அந்த சர்வீஸ் கால் வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்து அந்த கால்ஸை வந்து தவற எடுத்துக்க வேண்டாம். வெளியிலேருந்து வேற யாராவது பண்றாங்களா அப்படின்றதெல்லாம் கிடையாது, எங்க டீம்ல இருந்து தான் பண்றாங்க. ஸோ அவங்களோட பர்பஸ் ஆஃப் கால் வந்து இதுதான், அது வந்து சர்வீஸ் கால். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு, ஏதாவது கொரிஸ் இருக்கு அப்படின்னு அவங்க கூட கன்வே பண்ணீங்கன்னா அவங்க பர்டிகுலர் டைமுக்கு அந்த காலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு இன்னும் பெட்டரா வந்து சில ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓகேங்களா? Right, okay. So இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து ஃபின்லாண்டு சம்மந்தமான வாய்ப்பை பற்றி தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இந்த நாட்டை பற்றி நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் பதிவு பண்ணுறதுக்கு உண்டான காரணங்கள் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, வெயில் காலம் ரொம்ப அதிகமாக கொடுமையாக இருக்குது. வரலாறு காணாத அளவுக்கு வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்கிறதா பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு 12 மணிலேருந்து ஒரு 4 மணி வரலும் வெளில போகிறத தவிர்த்துருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போவும் நீங்கள் எந்த ஒரு மரத்தை வந்து நடலாம், அதுக்கு தண்ணி ஊற்றலாம். ஸோ இது பின்னாடி நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் இயற்கைக்கு. ஓகே, ரைட். நிகழ்ச்சி போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. அதாவது ஃபின்லாந்து நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Talent Boost விசா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ப்ரோக்ராம் ஒன்று வந்து இருந்துட்டு இருக்கு. இது ஆல்ரெடி நான் டீட்டெயிலாக பதிவு பண்ணியிருக்கேன் நான். மீண்டும் இந்த வாய்ப்பு வந்து நமக்கு வந்து லைவ்ல எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது 2030க்குள்ள கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 நபர்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுறாங்க அப்படின்றத வந்து மீண்டும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமை வந்து டெவலப் பண்ணுற ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா டென்யூரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மெயின் கண்டென்ட். ஓகே, இதில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா வழக்கம் போல தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து ஸ்பானிஷ் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ அது தெரியும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, எந்த டவுட்டுமே கிடையாது. இருந்தாலும் இந்த வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் பீப்புள்ஸ்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது இந்த நாடுன்னு கிடையாது, யூரோப்பியன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடும் டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய லேபர் ஷார்டேஜ் ப்ராப்ளம் தான். ஸோ அதுதான் வந்து இங்கேயும் வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விசா படித்தவங்களுக்கு மட்டும்தான், அதாவது படித்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றத ஏதாவது மீன் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபீல்டில் நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த விசா பொருந்தும், மற்றவங்களுக்கு பொருந்தாது. அப்புறம் எதுக்கு பருவகால விசா இதெல்லாம் போட்டீங்க, 1.5 லட்சம் சம்பளம்லாம் சொல்லிங்க, பார்க்க வைக்கிறதுக்காக ஒரு தந்திரமா? அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது தொடர்ந்து எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்து கன்சல்டிங் பண்ணவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீசனல் விசாவே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே 6 மாதம் தான் கிடைக்கும். 7.5 லட்ச ரூபா ஒருத்தர் வந்து பணம் கட்டியிருக்காருங்க இங்கே சீசனல் விசாக்கு. சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது உச்சக்கட்ட ஒரு மோசடி. அதாவது சீசனல் விசா வந்து நான் ஏன் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா காரணம் வந்து குளிர் தான். அந்த குளிரில் நம்ம நாட்டு மக்கள் போய் வேலை செய்ய முடியாது. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இங்கேருந்து நீங்கள் காஷ்மீர் போங்க. காஷ்மீரில் போயிட்டு உங்களால் எந்த விதமான அதாவது ஜர்கின்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் அந்த குளிரில் உங்களால் இருக்க முடியுமான்னு பாருங்களேன். அதுலேயே உங்க தெரிஞ்சு போயிடும் உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது. அப்படியே இருக்க முடிஞ்சா எனக்கு வேலை கிடைச்சிருமா? கிடைக்காது. ஏன்னா அவங்க ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? சீசனல் விசான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல இருக்கவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல மேக்ஸிமம் எல்லாம் ஒரே மாதிரியான பருவகால நிலை தான் வந்து இருக்கும், வெதர் கண்டிஷன்ஸ் இருக்கும். அதனால அவங்களுக்குலாம் அது பொருந்துமே தவிர நமக்கு வந்து பொருந்தாது. பருவகால விசான்னு சொன்னாங்கன்னா சிஸ்டத்துல பார்க்கலாம், வெப்சைட்ல போய் பார்க்கலாம், அப்படி ஒரு விசா இருக்கா, டெஃபினட்டா இருக்கும். அந்த விசா கொடுக்கக்கூடிய கம்பெனி லிஸ்ட் இருக்கான்னு செக் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா இருக்கும். ஆனா அந்த வேலை வாய்ப்பு இந்தியன்ஸுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நம்மளால அதை செய்ய முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இப்படி ஒரு ஆசை வார்த்தை காட்டுறாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்பி போய் ஏமாந்து பணத்தை கட்டி நடு ரோட்ல நிக்காதீங்க. நான் இப்பவும் சொல்றேன், வாங்குறவனுக்கு கஷ்டம் தெரியாது, கொடுக்குறவனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பணம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்றது. அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான விசாக்கள் வந்து எல்லாம் காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி போய் கட்டாதீங்க. கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. ஸோ ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த தம்ப்நெயில் நான் அப்படி வச்சேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபின்லாந்து விசா இப்போ யார் யாருக்கெல்லாம் இருக்கு, என்னென்ன செக்டர்லாம் இருக்கு அப்படின்றத வந்து நான் அப்படியே வந்து அந்த சிஸ்டத்திலே காட்டிடுறேன், நீங்க வந்து பார்த்துக்குங்க.
ஸோ கூகுளில் போயிட்டு Talent Boost ப்ரோக்ராம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வரதை கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ணானே நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்றது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் இங்கிலீஷ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த அப்கிரேடை வந்து பார்த்தீங்கன்னா 2023லேருந்து 2027க்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர்த்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலிமா கொடுக்கணும், வேலைக்கு எடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எதை மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னா மெயினாக வந்து உங்களோட டேலண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்க்குறாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டு எந்த வேலையாக இருந்தாலும். அடுத்தது அது இமிகிரேஷன் லீகலாக எடுத்துட்டு வர்றது, அது ஒர்க் பர்மிட்டோட ப்ரொசீஜர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத்திங் பண்ணுறாங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. ஓகேவா? ரிட்டன்ஷன், அதாவது இந்த வந்தீங்கன்னா அவங்க வந்து இருக்கணும், வந்தோடனே பிடிக்கலன்னு போயிடக்கூடாதுல்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு காமனாக வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியில் என்ன பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து இதுக்கு வந்து சில விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே இல்லை, நான் சொன்னது எல்லாமே இதில் இருக்குது. இதில் இருந்தது தான் எடுத்து உங்களுக்கு புரியக்கூடிய சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பொறுமையாக ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும். ஓகேங்களா? அடுத்தது வந்து இதே ஃபர்ஸ்ட் அந்த டைப் பண்ணீங்கல்ல இந்த Talent Boost ப்ரோக்ராம், அதுலேயே கீழே வந்துட்டு இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எக்கனாமிக் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஆல்ரெடி இது வந்து கொடுத்துருப்பாங்க, எதுக்காக இதை கொண்டு வந்திருக்கோம், என்ன பர்பஸ் கொண்டு வந்திருக்கோம், இது எதுக்கு இந்த நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்ற டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க. ஸோ இந்த டேட்டை வந்து இயர் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்தீங்கன்னா இதுலேயே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஒர்க் இன் ஃபின்லாண்ட் வெப்சைட்னு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் ஓப்பன் ஜாப்ஸ், இதில் போயிட்டு இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. Technology, engineering, academic, health care, sales, administration, finance, human resource, manufacturing, construction, சரிங்களா? ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட். நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து இதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், சரிங்களா? நான் வந்து எனக்கு நான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், அதனால நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப்ல உள்ள போயிட்டுமா எனக்கு வேலை லேபர் வேலை கிடைக்குமானா கிடைக்காது. ஸோ இது வந்து ஸ்கில்டு பேசிக், அதாவது நீங்கள் படிச்சிருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்கில் உங்ககிட்ட இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்றத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜாப்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஜாப்ஸ் வந்து இதில் இருக்கு, சரிங்களா? நீங்கள் வந்து அந்த ஜாப்ஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா லோக்கல் லாங்குவேஜ் தெரியல அப்படின்னா உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து கிடையாது, அந்த ஜாப்ஸ் வந்து கொடுக்க மாட்டான். ஸோ செஃப் அப்படின்றத வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அந்த பேஜில் போனதுக்கு அப்புறம் இதில் எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா, உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் அவங்க கொடுத்துருக்கானா இல்லையா அப்படின்றத கொடுத்துருக்கான். இங்கே வந்து பாருங்க, ஒர்க்கிங் லாங்குவேஜ் இங்கிலீஷ். அப்போ இங்கிலீஷ் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள், இல்லைன்னா கிடையாது. அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க, ஓகேவா?
யூரோப்பியன் நாட்டில் இருக்கக்கூடிய லாத்வியா கண்ட்ரியில் நீங்கள் படிக்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா, யூஜி பிஜி படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 3.5 லட்சத்துலேருந்து 4.5 லட்சம் தான் செலவு ஆகுது. இந்த காலேஜ், அதாவது இந்த கண்ட்ரியில் நீங்கள் படிக்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இது செப்டம்பர் அட்மிஷன் தேவைப்படக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயாக ப்ராசஸ் வந்து பண்ணி தரதுக்கு லாத்வியாலேருந்து ஒரு நிறுவனம் நமக்கு வந்து முன் வந்திருக்காங்க, சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய நபர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜில் அப்ளை பண்ணுறது, அந்த காலேஜில் அட்மிஷன் எடுத்து கொடுக்கறது, தங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தர்றது, அந்த காலேஜில் இல்லைன்னா பிரைவேட்டாக வெளியில் நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு விசா ப்ராசஸ் பண்ணி தர்றது, ஏர்போர்ட்டில் உங்களை பிக்கப் பண்ணுறது, லோக்கலில் பார்ட் டைம் ஜாப் பண்ணி தர்றது, இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ்ல வந்து பண்ணி தர போறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் காஸ்ட் மட்டுமே இன்னைக்கு இந்த கண்ட்ரிக்கு வாங்கி தர்றதுக்கு மினிமம் 2.5 லட்ச ரூபா சர்வீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. பட் எந்த சர்வீஸ் சார்ஜ் இல்லாம உங்களுக்கு வந்து பண்ணி தராங்க. நம்மளோட வெப்சைட்ல நீங்க 1000 ருபீஸ் கட்டி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, கன்சல்டிங் இந்த ஸ்டடி விசா கன்சல்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாத்வியால இருக்கக்கூடிய நபரே வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட கூகுள் மீட் மூலியமா வந்து வீடியோ கால் வந்து கனெக்ட் பண்ணுவாரு. உங்களோட சந்தேகங்களை எல்லாமே நீங்க கேட்டுக்கலாம். ஸோ எப்படி ப்ராசஸ் பண்ண என்டையர் டீடைல்ஸும் நீங்க வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் நீங்க சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அவரே ப்ராசஸ் பண்ணி தருவாரு. நீங்க ஃபீஸ் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த ஃபீஸ் கூட இவர்கிட்ட நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைரக்டா காலேஜுக்கே நீங்க வந்து பே பண்ணிடலாம். அதுக்கும் எப்படி பண்ணணுன்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து அந்த கன்சல்டிங்ல கொடுத்துருவாரு. இந்த வாய்ப்பு தேவைப்படுறாங்க இப்போ நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப்ல ஸ்டடி விசாக்கு சம்பந்தமான நபர்கள் மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க கனெக்ட் பண்ணுங்க.
லாஸ்ட்டாக பதிவு வீடியோவில் ஒரு கவுண்டவுன் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த கவுண்டவுனை வந்து எதிர்பார்த்த மாதிரியே நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஸோ எந்த விதமான மிஸ் ஆகாமல் கரெக்டாக நம்ம சொன்ன டேட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் வாய்ப்புகள் வந்து பிரகாசமாகவே இருக்குது. ஸோ இதை பூஸ்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து சொல்லல. ஸோ டெஃபினட்டாக வந்து நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருக்கோம், எந்த அளவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் இந்த விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ நீங்கள் உங்களோட ஆதரவு இல்லாமல் இவ்வளோ தூரத்துக்கு என்னால் வந்திருக்கவே முடியாது. ஸோ அது டெஃபினட்டாக வந்து அதுக்கான பெனிஃபிட் வந்து நம்ம ரெண்டு பேத்துக்குமே கிடைக்குன்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி லாஸ்ட் வீடியோவில் வந்து இந்தியாவிலேருந்து நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு துறையில் ஒரு நபருக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோம். ஸோ அது சம்மந்தமான தகவலும் அடுத்த வீடியோவில் தரேன் நான். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமான பல விஷயங்கள் இது சம்மந்தமாக அடுத்தடுத்த முயற்சிகள் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதுவரையிலும் நான் சொன்ன நிகழ்ச்சியில் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கான வெப்சைட் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து WhatsApp Channel Group கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃப்ரீயாக பேசிக்கிறதுக்கு உண்டான கூகுள் மீட் லிங்க் நம்ம கொடுக்குறோம். இதை போக கன்சல்டிங் வேணும்னா கன்சல்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. எது தேவையோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவரையிலும் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்கள் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலோட நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.